ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Shivaanand. இப்போ வந்து நம்ம பால் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்? ஃபஸ்ட்டு முறையாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தேங்காய் கட் பண்ண போகிறோம். கொழுக்கட்டைக்கு தேங்காய் அவசியம். இப்போ நான் அந்த தேங்காவை அழகாக வந்து கட் பண்ண போகிறோம். எடுக்க போகிறாங்க பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. மாவை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிறோம். மொத்தம் அஞ்சு கரண்டி. தேவையான மாவு மாவு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கணும். மாவில் கொஞ்சமாக ஊற்றிக்கணும், நிறைய ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக ஊற்றி மாவை உருட்டுற அளவுக்கு நல்லா பிசையணும். கொஞ்சம் கட்டி ஆகிற வரைக்கும் நல்லா பிசையணும், நல்லா பிசையணும். ஹாய் வணக்கம். பார்த்துருப்பீங்க எல்லோரும். <clears throat> பாருங்கள், அழகாக மாவு நல்லா பிசைஞ்சு ஊற்றியாச்சு.
மாவு எடுத்துக்கணும். கொஞ்சம் மாவு எடு.
சுடு தண்ணி வச்சு தான் நல்லா பிசை, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மாவு போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாக பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து உருண்டை விட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மாவு நல்லா அப்படியே கொஞ்சம் அழகாக பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி அழகாக உருட்டிக்கணும். அதாவது குலோப் ஜாமுனுக்கு உருட்டுற மாதிரி அழகாக உருட்டிக்கணும். அது உருட்டி அழகாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பாருங்கள் என்ன பண்ணுறாங்க. அடுத்து அடுத்து அழகாக வந்து சுடு தண்ணி அழகாக கொதிக்க வச்சு அதில் வந்து இந்த பால்ஸ் அழகாக போடணும். பால்ஸ் அழகாக போட்டுட்டு இந்த பால்ஸை அழகாக வந்து அந்த சுடு தண்ணியில் லைட்டாக கொஞ்சம் மில்க்கு, அதாவது பால் கொஞ்சம் ஊற்றிட்டு அது நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். பாருங்கள், பால் கொழுக்கட்டை ரெடி. வேறு லெவல் டேஸ்ட்டு. அதை நான் எந்த அளவுக்கு சாப்பிட்றேன்னு நீங்கள் பாருங்கள். என் ஒய்ஃப் பால் கொழுக்கட்டை செஞ்சுட்டாங்க. தா ம் வேறு லெவலு. மறக்காமல் அடுத்த அடுத்த டிஷ்ஷில் சந்திப்போம். வேறு லெவல் டேஸ்ட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.